Maha Kantha Sashti விரதம் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை, திதிகளில் Sashty, நட்சத்திரங்களில் கார்த்திகையில் Murugan உக்கு விரதம் இருப்பது விசேஷம். மாதந்தோறும் Sashty திதி வந்தாலும் Murugan உக்குரிய விரத நாட்கள் வந்தாலும் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் பிரதமை துவங்கி Sashty வரையிலான 6 நாட்களும் மகா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த 6 நாட்களும் முருக பக்தர்கள் கடுமையாக விரதம் இருந்து Kantha sashty kavasam உள்ளிட்ட Murugan உக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் ஆகியவற்றை பாடி விரதம் இருக்கலாம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்விற்கு பிறகு பக்தர்கள் தங்கள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப உபவாசம் இருப்பதை தவிர்த்து முருகப்பெருமானை மனதார நினைத்தும் விரதம் இருக்கலாம். இந்த ஆண்டு Kantha sashty vizha அக்டோபர் 22ஆம் தேதி துவங்க உள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமையன்று விழாவின் முக்கிய நிகழ்வான Soorasamhaaram நடைபெற உள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று Murugan இன் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற உள்ளது. பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வேலை, திருமணம், கடன், பொருளாதார நெருக்கடி என எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாற வேண்டும் என்பதற்காக Kantha sashty விரதம் இருக்கலாம். எந்தெந்த முறைகளில் Kantha sashty விரதம் கடைபிடிக்கலாம்? Kantha sashty விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவதும் பட்டினி இருப்பதும் முக்கியமல்ல. Murugan மீது முழு நம்பிக்கையுடன் தீராத பக்தியை வைத்து வழிபடுவதுதான் முக்கியம். Kantha sashty விரதத்தை Soorasamhaaram வரை 6 நாட்கள் அல்லது Murugan இன் திருக்கல்யாணம் வரை 7 நாட்களும் கடைபிடிக்கலாம். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப பல வகையான முறையில் விரதத்தை கடைபிடிக்கலாம். பட்டினி விரதம் காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை அல்லது இருவேளை உணவை எடுத்துக்கொள்ளாமல் பிற வேளைகளில் எளிமையான உணவை உட்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். உப்பில்லாமல் கடைபிடிக்கும் விரதம். விரத நாட்களில் உப்பு இல்லாமல் உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். காய்கறி விரதம். மற்ற உணவுப் பொருட்களை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டுமே உட்கொண்டு விரதத்தை இருக்கலாம். பால் விரதம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே இருவேளையும் குடித்து விரதம் இருக்கலாம். பாலும் பழமும் விரதம். 3 வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை உட்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இளநீர் விரதம். கடுமையான விரதங்களில் ஒன்று இளநீர் விரதமாகும். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்க வேண்டும். மிளகு விரதம். விரத முறைகளில் மிகவும் கடுமையான விரதமாக கருதப்படுவது மிளகு விரதம்தான். பால், பழம் என எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாமல் தண்ணீருடன் வெறும் மிளகை மட்டுமே உட்கொள்வது இந்த விரதமாகும். முதல் நாளில் ஒரு மிளகு, இரண்டாம் நாளில் 2, மூன்றாம் நாளில் 3 என்ற முறையில் ஏழாவது நாளில் 7 மிளகுகளை உட்கொண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். Kantha sashty விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கும் நாட்களில் உடலை வருத்திக் கொள்ளாமல் தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாகும். முதல் முறையாக Kantha sashty விரதம் இருப்பவர்களுக்காக வேண்டுவன யாவும் தரும் Kantha sashty விரதத்தை எளிமையாக எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். Kantha sashty விரதத்தை கடைபிடிப்பவர்கள் மாலை அணிந்தோ அல்லது அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். Maha kantha sashty விரதம் அக்டோபர் 22ஆம் தேதி துவங்க உள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி Soorasamhaaram உம் 28ஆம் தேதி திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. விரதம் இருப்பவர்கள் அவரவர் உடல்நிலைக்கு தக்கபடி எந்த முறையில் உபவாசம் இருக்கிறோம் என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். விரதத்திற்கு முதல் நாளே வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். காலை எழுந்து குளித்து முடித்து Murugan உக்கு பூ போட்டு வழிபட்டு காப்பு கட்டி கொள்ள வேண்டும்.
வீட்டில் காலை மாலை 2 வேளையும் ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக பால், பழம், கற்கண்டு, தேன் அல்லது தினைமாவு என எளிமையாக முடிந்தவற்றை வைத்து வழிபடலாம். தீப தூபம் காட்டி பூஜை செய்த பின் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட வேண்டும். அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப திருப்புகழ், Kantha sashty kavasam, வேல்மாறல் தினமும் கேட்கலாம் அல்லது படிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. பெண்கள் தவிர்க்க முடியாத நாட்களில் வீட்டில் உள்ளவர்களை தீபம் ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் வழிபடலாம். குழந்தைக்காக வேண்டி Kantha sashty விரதம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று ஷட்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் மற்றும் செகமாய இற்றே என துவங்கும் திருப்புகழ் படிக்கலாம். விரத காலத்தில் அன்னதானம் அல்லது முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் Soorasamhaaram முடிந்த பிறகு குளித்துவிட்டு கோவில் சென்று அல்லது வீட்டில் Murugan ஐ வணங்கி வழிபட்டு விரதத்தை முடிக்கலாம். 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் Murugan இன் திருக்கல்யாணம் நடைபெற்ற பிறகு Murugan ஐ வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். Kantha sashty விரதம் இருந்தால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் யாவும் நீங்கும், நோய்கள் குணமாகும், மனவலிமை அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், தொழிலில் முன்னேற்றம் என வேண்டுவன யாவையும் பெறலாம்.